இப்படி தான் மீடியா வந்து வேலை செய்கிறாங்க. சில மீடியாலாம் ஓட்டு போகிறப்ப கேமரா தூக்கி வந்து இப்படி வச்சாங்க. அஜித் சொன்னார். அப்போ மீடியா தரங்கெட்டத்தனமா, மானங்கெட்டத்தனமா, வெக்கங்கெட்டத்தனமா கேவலமான வேலையை பார்க்குதுன்னு சொல்லலை அவர். மீடியா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அவங்கள பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது, அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்படி பண்ணுறாங்க. ஒரு நடிகருக்குள்ளே சண்டை முட்டி விடுறாங்க, இது பெருசா அவன் இது பெருசானா இவங்க தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இவங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வந்தது, அவருக்கு வரல. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நடிகருக்கும் அது ஒரு ஈகோ பிரச்சனையை அவங்களும் அவங்க ரசிகரை தூண்டி விடுறாங்க. இதை ஸ்டார்ட் பண்ணுறது மீடியா தான், இதெல்லாம் பண்ணக்கூடாது. மக்கள்கிட்ட சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதெல்லாம் வேணாங்க, வேலையை பாருங்கள், எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ படம் பாருங்கள், வீட்டை பாருங்கள், தேட்டரில் போய் சீட்டெல்லாம் கிழிக்காதீங்க, தேட்டரை உடைக்காதீங்கன்னு யார் ரசிகரையோ காரி மூஞ்ச மாதிரி சொல்லாமல், யார் ரசிகரையும் சொல்லாமல் நார்மலாக சொன்னார். தேட்டரில் சீட்டை கிழிக்காதீங்க, உடைக்காதீங்க, பொது இடத்துக்கு போனால் அந்த பொது இடத்த சேதப்படுத்தாதீங்க, நாகரிகமாக போயிட்டு வாங்க, உங்கள் வேலையை பாருங்கள், தற்கூரி மாரி எவனையா பார்க்க ஓடாதீங்கன்னு வளைச்சி வளைச்சி அந்த இன்டர்வியூவில் சொல்லுனார்.